நமக்கு என்றும் துணை இருப்பார். அனைவருக்கும் எங்கள் Parambariya Brahmana Samayal channel சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது, விளம்பி வருடம் தை மாதம் ஒன்றாம் தேதி. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சமநோக்கு நாள். நவமி நேற்று இரவு எட்டு முப்பத்தி மூன்று முதல் இன்று இரவு எட்டு இருபத்தி நான்கு வரை. கரிநாள். ராகுகாலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி நான்கு. கரணம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று இரவு எட்டு இருபத்தி நான்கு வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று காலை பத்து ஒன்பது வரை அஸ்வினி, பின்பு பரணி. யோகம் சித்த யோகம். சந்திராசிரமம் சுவாதி. பொங்கல் பானை வைக்க உகந்த நேரம் செவ்வாய் காலை எட்டு பதினைந்து மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் சுக்கிரஹோரையில் விசேஷம், அல்லது பத்து நாற்பத்தி ஐந்துக்கு மேல் பதினொன்று பதினைந்துக்குள் சந்திரஹோரை விசேஷம். தர்ப்பணம் முடித்துவிட்டு சூரிய நாராயண பூஜை விசேஷமானது. மேஷராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் ஜெயம் உண்டாகும். வேலையில் உயர்வதற்கான வாய்ப்புகள் கிட்டும். தேவையற்ற செலவுகளை குறைப்பீர்கள். வேலையில் அனுகூலமான சூழல் உண்டாகும். உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தேக நலனில் அக்கறை தேவை. உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அஸ்வினி ஜெயம் உண்டாகும். பரணி சந்தர்ப்பம் கிடைக்கும். கிருத்திகை நிதானம் தேவை. உங்கள் நல்லதே நடக்கும். ரிஷப ராசி நேயர்களே, வேலையில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். தனவரவு உண்டாகும். தகப்பனாரின் சொந்தங்களால் சந்தோஷமான செய்திகள் உண்டாகும். தொழிலில் புதுவித அனுபவங்களை கையாண்டு வருமானம் கூட்டுவீர்கள். மேலதிகாரியிடம் உங்களின் மதிப்பு அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கிருத்திகை தடைகள் அகலும். ரோகிணி நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மிருகசிரிஷம் கௌரவம் அதிகமாகும். நல்லதே நடக்கும். ராசி நேயர்களே, சாமர்த்திய பேச்சுக்களால் எளிதில் சில வேலைகளை செய்வீர்கள். குழந்தைகள் அனுகூலமாக இருப்பார்கள். மேல் அதிகாரிகளின் அனுகூலம் உண்டாகும். நட்பு வட்டாரத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். வியாபாரம் சம்பந்தமான புதுவித அனுபவங்களை கற்றுக்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. மிருகசிரிஷம் ஜெயம் கிடைக்கும். திருவாதிரை நட்பு வட்டாரம் விரிவடையும். புனர்பூசம் விட்டு கொடுத்து செல்லவும். நம்புங்கள், நல்லதே நேயர்களே.
ராசி நேயர்களே.
வேலையில் இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்து சந்தோஷம் கிடைக்கும். தேகநலன் சீராகி மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களால் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். நம்புங்கள், ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் நல்ல நாள், புத்துணர்ச்சி பெறுவீர்கள். பூசம் ஆயில்யம் நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சிம்ம ராசி நேயர்களே, வயதானவரின் ஆசிகள் கிடைக்கும். சொந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சிகள் உண்டாகும். வேலை சம்பந்தமான புதுவித அனுபவங்களில் வெற்றிகள் கிடைக்கும். வேலையில் நல்ல நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் ஆதரவு கிடைக்கும். பூரம் வெற்றி உண்டாகும். உத்திரம் நல்ல நாளாக அமைகிறது. நம்புங்கள், நல்லதே நடக்கும். கன்னி ராசி நேயர்களே, வேலை தொடர்பான பயணங்கள் அதிகமாகும். தொழிலில் நிதானத்துடன் செயல்படவும். அலைச்சல்களால் சிறு அவப்பெயர்கள் ஏற்படலாம்.
கோபத்தை குறைத்து.
பொறுமையுடன் செயல்படவும். வேலையில் உள்ளவர்களுக்கு பணியில் சாதகமற்ற சூழல் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் பயணங்கள் அதிகமாகும். ஹஸ்தம் பொறுமையுடன் செயல்படவும். சித்திரை மறைமுக எதிர்ப்புகள் உருவாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். துலாம் ராசி நேயர்களே, நண்பர்களால் நல்ல வருமானம் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை அதிகமாகும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. தொழிலில் வியாபாரம் அதிகமாகும். புதிய வேலையாட்களால் நினைத்தது நடக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. சித்திரை வருமானம் உண்டாகும். சுவாதி நல்லது நடக்கும். விசாகம் சந்தோஷம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, மனக்கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி ஏற்படும். திறமைகளை வெளிப்படுத்த சந்தர்ப்பம் கிடைக்கும். விலையுயர்ந்த பொருள்களின் மீது ஆர்வம் அதிகமாகும். உடன் பிறந்தவர்களுடன் ஒற்றுமை காணப்படும். மேலதிகாரியிடம் இருந்து வந்த சஞ்சலங்கள் நீங்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். விசாகம் நல்லது நடக்கும். அனுஷம் சந்தர்ப்பம் கிடைக்கும். கேட்டை அனு அனுகூலம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். தனுசு ராசி நேயர்களே, அலைச்சல்களால் நல்ல நிலை அமையும். பொருள் வரவு அதிகமாகும். குழந்தைகளால் சந்தோஷமான நிலை ஏற்படும். தொழிலில் உங்கள் நண்பர்களால் நல்ல வாய்ப்புகள் அமையும். மற்ற ஊழியர்களிடம் உங்கள் மீதான கௌரவம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் நல்லது நடக்கும். பூராடம் பொருள் வரவு அதிகமாகும். உத்ராடம் நம்பிக்கை அதிகரிக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களிடம் நெருக்கம் அதிகமாகும். உதவிகளால் நல்ல நிலை உண்டாகும். வேலை தொடர்பான முடிவுகளில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் வருமானம் கூடும். எடுத்த காரியத்தில் ஜெயம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் நெருக்கம் ஏற்படும். திருவோணம் நல்ல நாள். அவிட்டம் நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கும்பராசி நேயர்களே, சொந்தங்களின் வருகையால் சந்தோஷம் அதிகமாகும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். வீட்டில் உள்ளவர்களின் தேகநலனில் அக்கறை தேவை. காலதாமதமாக இருந்த வேலைகளை செய்வீர்கள். வேலையில் உங்களின் கௌரவம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் மகிழ்ச்சியான நாள். சதயம் புதுவித யுக்திகளை கையாளுவீர்கள். பூரட்டாதி சிக்கல்கள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மீனராசி நேயர்களே, வேலை செய்யும் இடத்தில் மற்ற ஊழியர்களிடம் நிதானத்துடன் செயல்படவும். மற்றவர்களின் செயல்பாடுகளை குறை கூறுவதை தவிர்த்து கொள்ளவும். வேலை சம்பந்தமான செயல்களில் தடைகள் ஏற்படலாம். கணினி சம்பந்தமான வேலையில் உள்ளவர்களுக்கு வேலை சுமை அதிகமாகும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி நிதானம் தேவை. உத்திரட்டாதி தடைகள் ஏற்படும். ரேவதி சிக்கல்கள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.